சின்ன வயசுல இருந்தே இந்த நாலு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க. என்ன பண்றது, டைம் எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த நாலு பேர் தாங்க இந்த நாலு பேரு. ரொம்பவே வளர்ந்துட்டாங்களா இப்போ. இவங்க என்ன பண்றாங்கன்னு இப்ப பாப்போமே.
இவரு தாங்க அஞ்சா நெஞ்சர் எம்எல்ஏ கருணா. பேர்ல இருக்கிற கருணா கொஞ்சம் கூட இவர் மனசுல கிடையாதுங்க.
கருணாகரனாகிய நான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சேவை செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன்.
இந்த பதவி, பேரு, புகழ் இதுக்காக தான் உயிரை கூட இல்லைங்க, சாரிங்க தப்பா சொல்லிட்டேங்க, எத்தனை பேர் உயிரை வேணா கூட எடுப்பாருங்க, கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டார். இதனாலதான் இவருக்கு அஞ்சா நெஞ்சன்னு பேர். என்ன பண்றாருன்னு பாருங்க. இவரு தாங்க Ebenezer, doctor Ebenezer, Vijay Ebenezer. அதாங்க நீங்க நினைக்கிறது கரெக்ட் தான். காசுக்காக இவர் உயிரை கூட விலை பேசுவாருங்க.
கண்டிப்பா இது மாதிரி சில சில விஷயம்லாம் நான் பண்ணி தான் ஆகணும். நீங்க அதெல்லாம் பத்தி ஒன்றும் கண்டுக்காதீங்க.
இவர் உடம்ப பார்த்தாலே தெரியல உங்களுக்கு, இவரு கொஞ்சம் கிரிமினல் மூளை ஜாஸ்தி.
ஏய், யாரா அவன்? நான் பார்த்து வளர்ந்த சின்ன பையன் இன்னைக்கு எனக்கே சவால் விடுறான்.
இவர் உருவ மாதிரியே இவர் மனசும் ரொம்ப பெருசுங்க பாருங்க. அப்புறம் நம்ம அந்தோனி, இல்லங்க ஆண்டனி அப்படி சொன்னாதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரவுடிசம் பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, போற வரவங்க எல்லாம் கலாய்க்கிறது,
இங்க வந்து நாங்க விளையாடுற இடம் சரியா? இங்க நீலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடக்கூடாது சரியா?
மைக் தெரிய போகுது. சின்ன பையன் விடு மச்சான், காசு வந்து வச்சுக்கிறேன்.
சாக்லேட்லாம் வச்சுக்கிறேன். போ போ ஓடு ஓடு. டவுசர் அவுத்துறேன் போட.
இப்படி பல வேலை பாக்குறாரு இவரு. இதுதான் இவரோட ஃபுல் டைம் ஜாபே. ஆனா ரொம்ப நல்லவருங்க. மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவர் கண்ணுல கண்ணீர் வந்துருங்க. என்ன ஒண்ணு, அது ஆனந்த கண்ணீரா தான் இருக்கும். ஏன்னா பண்றதே இவரு தானே. இவர்கிட்ட ஹைலைட் ஆன விஷயம் என்னன்னா, கூட ஒரு நாலு பேர் இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. நிஜமாங்க, ஏங்க நம்புங்க, ஏங்க உண்மையா தாங்க சொல்றேன். சரி விடுங்க, நீங்களே பார்க்க தானே போறீங்க. இவர் தான் ஸ்டீஃபன், நம்ம கதையில ரொம்ப முக்கியமான ஆள் இவர். இந்த ஸ்டீஃபன் இருக்காரு, இவர் அந்த ஸ்டீஃபன் மாதிரிதான். வேற யாரு, பைபிள்ல இருக்காரு நம்ம ஸ்தேவான், அவரு மாதிரிதாங்க. இவருக்கும் நிறைய கல்லேரி எல்லாம் காத்துட்டு இருக்கு. ஆனா ஒருத்தராலையும் முடியலங்க, அது ஏன் தெரியல. இவரும் நல்லவர் தான், ஆனா லேசுப்பட்ட ஆள் இல்லைங்க. என்னமோ பண்றாருங்க இவரு.
ரெண்டு லட்ச ரூபா காணும். நீ வந்து கூலா வந்து பதில் சொல்றேன். எனக்கு இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல டேலியா எனக்கு வாங்க. இந்த மாசம் ஃபைல் ஹாஃப் அன் ஹவர்ல டேலியா எனக்கு வந்தே ஆகும்.
என்னதான் பண்றாரு இவரு?
ரொம்ப நாள் கழிச்சு இவங்களும் மீட் பண்றாங்க. அப்போ
நான் கருணா தொகுதி எம்எல்ஏ ஆயிட்டியாம?
என்ன உன்ன மாதிரி தரிதலா நினைச்சியா? நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணும்பா. அதெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு காணத்தூர்ல அவ்வளவு பெரிய வீடு வாங்கி அண்ணா செட்டில் ஆக முடியுமா?
யோ கருணா, பண்றது அயோக்கியதானம், இதுல எக்ஸ்பிளனேஷன் வேற. என்ன காணத்தூர் பக்கம் ஸ்விம்மிங் பூலோட ஒரு வீடு ஒண்ணு வாங்கி போட்டிருக்காங்க.
போடுறது தான் வெள்ளை சட்டை, ஆனா பண்றது மொத்தம் அயோக்கியதானம். டாக்டர் நீ மட்டும் என்ன, நீ பண்ற கூத்து தான் ஒரே காரி துப்புது. கொல்ல கொல்லையா
என்ன ஸ்டீபா
மச்சி, நடந்ததெல்லாம் விடுங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம். ரொம்ப வெளியே போறோம். என்ன சொல்ற ஆண்டனி?
போலாம் வச்சு போலாம், கண்டிப்பா போலாம்.
சொல்லிட்டேன், போகாம இருப்போமா?
சரின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போறாங்க. திருவான்மியூர் போச்சு, கோவளம் போச்சு, மகாபலிபுரம் போச்சு, கடைசியில பாண்டிச்சேரியும் போச்சு. ஆனா இவங்க போயிட்டே இருக்காங்க. எங்க போறாங்க? அப்புறம் இவங்கள அங்க இருந்த எல்லாரும் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. சேர்த்த கொஞ்ச நேரத்திலே ஒவ்வொருத்தரா செத்து போயிடுறாங்க. இவங்களோட ஆன்மாலாம் பரலோகத்துக்கு போகுது. அப்போ
என்ன இடம் பாரு, பக்காவாகுது. நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்ததே இல்லையே. மியூசிக்லாம் வேற பயங்கரமா ஆகுது. நம்ம அடி இல்லையே இது. பா மாத்தி அடிப்பா.
நீ ஆட்டம் போடுறதுக்கு இது ஒண்ணும் உன் தொகுதி இல்ல.
ஏய், யாருகிட்ட தொகுதி கிகுதின்னு பேசுற? யார் தெரியுமா நானு? நினைச்சா இப்போ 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 தூக்கிடுவோம் உன்னை நானு. ஏய், போன போடுறாங்க, யாருன்னு காட்டல.
கருணா,
அண்ணா, என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
உன் பாவத்தோடு சேர்த்து உன்னையும் தெரியும்.
நான் அப்படி எதுவும் பாவம்லாம் பண்ணலையே.
பூமியில நீ செஞ்ச பாவம்லாம்.
நானா பாவமா?
ஆமா, உன் பாவத்தை நீயே பாரு.
வாயா ஏட்டு, நான் ரொம்ப நாளா ஆளை காணோம்.
இல்லையா, நீங்க வரும்போது அப்பாவி ஒருத்தரை வண்டியில் இடிச்சிங்களாமே, பையன் வேற ஸ்பாட்லயே காலி.
என்ன பண்ண சொல்றேன்? புதுசா போலீஸ் ஆன மாதிரி பேசுற.
நம்ம தூண்டுதுன்னா அது இன்னும் துடுக்கா வண்டி ஓட்டுன்னு போகுது.
நானும் ஆறு அடிச்சு அடிச்சு பார்த்தேன், நவுற மாதிரி தெரியல. அதான் தட்டு வந்துட்டேன். என்ன பண்ண சொல்ற இப்போ?
இல்லையா, உங்க ஏரியாக்காரர் ரொம்ப சப்போர்ட், எஃப்ஐஆர் போட்டு யாராவது உள்ள தள்ளணும்னு சொல்றாங்க.
டேய், எதை பேருக்கு பேருன்றான், போடா.
ஐயா, எனக்கு குடும்பம் இருக்கு ஐயா.
நீயும் புதுசா ரவுடியான மாதிரி பேசுற. போ போ, பாத்துக்கிறேன் போ.
இன்னும் இருக்கு, அதையும் பாரு.
ஐயா, ஏழை குடும்பம் ஐயா, மொத்தம் உயிரியும். ஏய், யாரா அவன்? நான் பார்த்து வளர்ந்த சின்ன பையன் இன்னைக்கு எனக்கே சவால் விடுறான். உங்ககிட்ட சொல்லி சொல்லி பார்த்தா நீங்களும் செய்யற மாதிரி தெரியல. தான் நானே இறங்கி செஞ்சுட்டேன். வருவானா இனிமே எவனாவது? துணிஞ்சவனா வருவானா? போ போ, வேலையை பார். போய் நான் சோறு போ.
பாத்தியா நீ பண்ணத?
சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கேன், சண்டே கிளாஸ்ல கதைலாம் கேட்டிருக்கேன். சண்டே கிளாஸ் கதையில சொல்லியிருக்காங்களே, கடவுள் மன்னிப்பாரு, நம்மளோட பாவத்தெல்லாம் மன்னிச்சு ஏத்துப்பாருன்னு சொல்லியிருக்காங்களே. எப்படியாவது என்னோட பாவத்தை கொஞ்சம் மன்னிச்சு ஏத்துக்கோங்களேன். தயவு செஞ்சு எப்படியாவது என்னோட பாவத்தை மன்னிச்சு ஏத்துக்கோங்களேன்.
இந்த பரலோகத்துல உனக்கு இடமே இல்ல. உனக்கு அபியாத அக்னி தான் விதிக்கப்பட்டிருக்கு.
பயமா இருக்கே, ஐயோ பயமா இருக்கே.
I can't imagine this place. First of all, யார் இன்ஜினியர்னு பார்த்து நம்ம கிளினிக்கையும் இந்த மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணணும்.
எபனேசர்.
ஹலோ, யாருமா? வாய்ஸ் மாத்திரம் தான் கேக்குது, யாராச்சும் இருக்கீங்களா?
எபனேசர்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். அது சின்னதா அந்த ரேடியேஷன் தெரப்பி கொடுத்து லேசர் லைட்டா பண்ணா போதும். ஒரு டூ லேக்ஸ் செலவு பண்ற மாதிரி இருக்கும். ரிசப்ஷன்ல அந்த அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் கட்டிடுறீங்களா?
எபனேசர்.
வெறும் எபினேசர் இல்ல, டாக்டர் விஜய் எபினேசர்.
டாக்டர் தான், ஆனா பட்டம் பதவியெல்லாம் இங்க செல்லாது.
வாட்?
எனக்கு எவ்வளவு பெரிய கிளினிக் இருக்கு தெரியுமா? என்னை நம்பி எத்தனை ஸ்டாஃப்ஸ் இருக்காங்கன்னு தெரியுமா? என்னை நம்பி எத்தனை கன்சல்டன்ட் இருக்காங்கன்னு தெரியுமா? <laughs>
எல்லாம் தெரியும் எபினேசர்.
ஆமா, நீங்க ஏன் அவ்வளவு கோவப்படுறீங்க? பிபி இருக்கும்னு நினைக்கிறேன். மாஸ்டர் ஹெல்த் செக்அப் தொடங்கி எல்லா செக்அப்பும் பண்ணணும்னு நினைக்கிறேன். கேஷ் எடுத்துட்டு வந்து என்னை மீட் பண்ணுங்க.
பணம் பணம் பணம். அந்த பணத்துக்காக நீ பண்ண வேலைய நீயே பாரு.
டாக்டர் சார், டாக்டர் சார், நீங்க கேட்ட மொத்த பணத்தையும் கொண்டு வந்து
சொல்லுங்க
டாக்டர் சார், நீங்க சொன்ன மொத்த பணத்தையும் கொண்டு வந்துட்டேன் சார். எப்படியாவது காப்பாத்துங்க சார்.
என்னம்மா இவ்வளவு கேஷுவலா இருக்கீங்க? ஆக்சிடென்ட் நடந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சு. நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு. ஆனா நீங்க ரியாக்டே பண்ணல. பாருங்க, இது ரொம்ப கிரிட்டிக்கல் கேஸ்மா, சரிங்களா? இந்த சர்ஜரி நான் மட்டும் தனியா பண்ண முடியாது. I have to call neuro surgeon. Is doctor Shankar, சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னா பிளட் கிளாட்ஸ் எல்லாம் இருக்கு நிறைய, சரிங்களா? We have to clear it as soon as possible, சரிங்களா? இந்த ஹெமரேஜ் நம்ம சீக்கிரமா கிளியர் பண்ணாதான் we can save your father's life மா, சரிங்களா? So it's not a very easy thing, சரிங்களா? ஸோ ப்ளீஸ் நீங்க கேஷை சீக்கிரமா கட்டிடுங்க. I will make the arrangement for the surgery. Okay, நீங்க கட்டுங்கம்மா, நான் கட்டுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
நான் உங்களுக்கு மரியாதை பேசுங்க. எப்படியாவது காப்பாத்துங்க.
தயவு செஞ்சு கட்டுங்கம்மா. நம்ம நாங்களும் அதான் மேக்ஸிமம் ட்ரை பண்றோம். ப்ளீஸ் ப்ளீஸ் கூட்டிட்டு போங்க.
தயவு செஞ்சு காப்பாத்துங்க.